இந்த காணொளியில நாம 5.005 7ஆல வகுக்கலாம். இப்ப நான் இத கீழே எடுத்து எழுதுறேன். 5.005 வகுத்தல் 7. இங்க ரொம்ப முக்கியமா தசம புள்ளிய குறிக்கிறதுல நாம கவனமா இருக்கணும். தசம புள்ளி இங்க 5க்கு பக்கத்துல இருக்குது. இதே தசம புள்ளிய நான் இங்க மேல நேரா இங்க ஒரு தசம புள்ளிய வைக்கிறேன். ஏன்னா அப்பதான் நமக்கு குழப்பம் இல்லாம இருக்கும். இப்ப நாம எப்பவுமே செய்யக்கூடிய நீள் வகுத்தல் முறையிலேயே இந்த கணக்கையும் செய்வோம். இப்போ முதல்ல இருக்கக்கூடிய இந்த 5 அப்படிங்கிற எண்ணில எத்தனை ஏழுகள் இருக்க முடியும்? 0 முறை தான் இல்லையா? அதனால தான் நாம அடுத்த எண்ணான பூஜ்ஜியத்தையும் சேர்த்து 50ன்னு எடுத்துப்போம். ஆனா இந்த தடவை நான் இதை ஒவ்வொன்னாவே செய்ய போறேன். ஏன்னா இது உங்களோட புரிதலுக்காக தான் செய்கிறேன். இப்ப நாம 5ல 0 முறை தானே 7 போகும். அதனால இந்த பூஜ்ஜியத்தை இங்க போட்டு இந்த 5ல இருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கிறேன். அப்படின்னா கீழே விடையா 5 தான் கிடைக்கும். இப்போ மேலே இருந்து இன்னொரு எண்ணை கீழே இறக்குவோம். இப்ப சொல்லுங்க, 50ல எத்தனை ஏழுகள் இருக்க முடியும்? 7 பெருக்கல் 7ங்கிறது 49. அப்போ 50ல இருந்து இந்த 49 கழிச்சா நமக்கு 1ன்னு விடை கிடைக்குது. இப்ப நாம அடுத்த இலக்கமான இந்த பூஜ்ஜியத்தை கீழே இறக்குவோம். இப்போ இது 10ன்னு ஆயிடுச்சு. இந்த 10ல எத்தனை ஏழுகள் இருக்கு? ஒரு முறை மட்டும்தான் இருக்கு இல்லையா? ஓரேழு 7. 10ல 7 கழிச்சிட்டா 3 மிச்சமா கிடைக்கும். இப்போ கடைசியா இருக்கக்கூடிய இந்த 5 கீழே இறக்குவோம். அப்படின்னா இது 35ன்னு ஆயிடும். ஏழாம் வாய்ப்பாடு தெரிஞ்சா நீங்க சட்டுன்னு 7 பெருக்கல் 5ங்கிறது 35ன்னு சொல்லிடலாம். அப்படின்னா 35ல 5 ஏழுகள் இருக்குன்னு அர்த்தம். கடைசியா மீதியா நமக்கு 0 தான் கிடைக்கும். அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சிடுச்சு. 5.005 வகுத்தல் 7 அப்படிங்கிறது 0.715. இது கொஞ்சம் நீள் வகுத்தல் முறையில இருந்தா கூட இதோட புரிதல் தான் ரொம்பவே முக்கியம்.